நம்ம மாசிலாமணி இருந்துட்டு எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எந்திரிச்சு உட்காந்துரணும். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வீல் சேர்லயே இருந்துட்டவரு கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா, கை கால்லாம் அசைக்கிற அளவுக்கு வந்து ஆயிட்டாரு. அதுலயும் இந்த அஞ்சலி பண்ண காரியத்தால கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இவங்க மாசிலாமணி இருந்துட்டு என்ன நடந்தாலும் சரி, அந்த நிலத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களால அவங்கள வந்து விக்கவே விடக்கூடாது அப்படின்றதுக்காக, இப்போ நம்ம மாசிலாமணி பிளான் பண்ணது மட்டும் இல்லாம, கடைசியில இப்படி வந்து பார்த்தீங்கன்னா, தான் கை கால்லாம் குணமாகி எந்திரிச்சு நின்னு இந்த அஞ்சலிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. அஞ்சலி உண்மையிலேயே வசமா சிக்கிக்கிட்டான்னு தான் சொல்லணும். அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாரி நடிச்சுக்கிட்டு இருந்தா. நம்ம இலக்கியாவும், கௌதமும் அங்க மாஸ் என்ட்ரி வந்து குடுக்குறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்துட்டு அஞ்சலிய போட்டு வந்து பார்த்தீங்கன்னா செவுத்துலயே வந்து ஒரு 4 அடி அடிக்கிறாங்க. "நீ எல்லாம் ஒரு பொண்ணா?" அப்படின்ற மாரி வந்து சொல்லி அஞ்சலியோட முகத்துல காரி துப்புறது மட்டும் இல்லாம, கடைசியில அந்த சொத்து பத்திரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது அந்த சொத்து பத்திரத்த எடுத்துட்டு இவங்க எங்க போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புரோக்கர் கிட்ட போயிட்டு அங்க வந்து பார்த்தீங்கன்னா, அமைதியா வர்ற லாபத்துக்கு, அதாவது வர்ற பணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித்துட்டு வராம, அவங்க கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. இல்ல இவ்வளோலாம் குடுக்க முடியாது. இவ்வளோனா ஓகே அப்படின்ற மாரி பேசிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு மிகப்பெரிய ஆப்பா வந்திருக்கிறதுக்கான காரணமே. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல இந்த அஞ்சலி இருந்துட்டு அது ரூ. 20,00,000க்கு போகும். அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 10,00,000 பணத்த ஆட்டிய போட்டிருந்தாலே அமைதியா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு இருந்திருப்பாங்க. ஆனா ரூ. 10,00,000 பணம் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப கிடைக்கல அப்படின்னு உடனே அடுத்ததா பிளான் பண்ணி இந்த நிலத்துக்கு குறி வச்சுட்டாங்க. இப்போ அது ரூ. 20,00,000 போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா அந்த பத்திரத்த கொண்டு போய் ஒரு புரோக்கர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. அந்த புரோக்கர் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே புரோக்கர் அப்படின்னாலே நெறைய லாபம் வச்சு விக்கிற மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதாவது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க இதுக்கு ஏத்த மாரி தான் வாங்குவாங்க. அந்த மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப ஆயி போயிடுச்சு. ரூ. 20,00,000 போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்க புருஷன் சொல்லிட்டு அந்த விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த இடத்துல அந்த புரோக்கர் இருந்துட்டு, இல்லம்மா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 15,00,000க்கு தான் போகும். 15,00,000ன்னா சொல்லுங்க. இப்பவே ஒரே செக்ல பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடுறேன். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியா பணத்த எடுத்துட்டு போலாம் அப்படின்ற மாரி சொல்லும்போது, இல்ல எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25,00,000 குறையாம நாங்க வந்து குடுக்க மாட்டோம் அப்படின்ற மாரி சொல்லி, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 25,00,000க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்க குடுப்போம். நீங்க நாளைக்கு யோசிச்சு கூட சொல்லுங்க அப்படின்ற மாரி சொல்லி பத்திரத்த தூக்கிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சுறாங்க. அது என்ன அந்த கடவுளோட ஆசீர்வாதமா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்திரம் வீட்டுக்கே வருது. அதே மாதிரி நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ அவர் எப்படி வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாசிலாமணி இது எதையுமே பொறுத்துக்க முடியல. ஒரு பக்கம் அந்த பத்திரத்த எடுத்துட்டு போனது, இது எல்லாத்தையுமே வச்சு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, அவரு எந்திரிச்சு நிக்க முடிவு பண்ணி கடைசியில கீழலாம் விழுந்து ஒரு சரியான சீன் ஆயி போயிடுது. அதுக்கப்புறம் தான் நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் ஃபோன் பண்ணி நம்ம லட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா வர சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ நம்ம மாசிலாமணி இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா வாய் பேச முடிஞ்சது மட்டும் இல்லாம, இந்த மாரி தான் அவ வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் பத்திரத்த எடுத்துட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நின்னுட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி வரட்டும், அவளுக்காக நான் வெயிட் பண்றேன் அப்படின்ற மாரி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.